வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை 2025 உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலயமா பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நிறைய புதிய நபர்கள் இந்த magalir urimai thogai thittam மூலயமா உள்ளே வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, முன்பு ஒரு தடவை அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆன பர்சனாக இருக்கட்டும், அதே போல் மறுபரிசீலனைக்கு வந்த பர்சனாக இருக்கட்டும், நிறைய நபர்கள் வந்து இதில் வந்து விண்ணப்பம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தீபாவளிக்கு இவங்க பெரிய ஜாக்பாட் நமக்கு சொல்கிறதா இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ரொம்ப கிளியராக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புதிய விண்ணப்பம் வந்து நீங்கள் இப்போ கொடுத்த புதிய விண்ணப்பம் வந்து பரிசீலிக்கப்பட்டதா அல்லது இரண்டாவது எஸ்எம்எஸ் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் ரூபாய் 1000 வந்து எப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முழு தகவலுமே இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பம் செய்த அனைவருக்குமே பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசு தரப்பு வட்டாரங்கள் வந்து தெரிவித்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்பாகவே அது தொடர்பான அறிவிப்புகள் வந்து வெளியாகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாதம் காலமாக விண்ணப்பம் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. விரைவில் விண்ணப்பதாரர்களுக்கு முதல் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் நமக்கு வந்து தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அதே போல உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீபாவளி பரிசாக இவர்களுக்கு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் கட்டாயமாக பணம் வந்து அனுப்பப்படலாம் அப்படிங்கிற தகவலும் ரொம்ப அஃபிஷியலாக வந்து அவங்க தரப்புல இருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற தகவல் எல்லாமே கவர்மெண்ட் தரப்புலேருந்து வெளியிடப்பட்ட அந்த தகவல் தான். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்தவர்களுக்கு 45 நாட்களுக்குள்ள பதில் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 28ஆம் தேதியோட பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி 45 நாள் நிறைவடைஞ்சிடுச்சு. எனவே முதல் நாளில் அல்லது முகாம் தொடங்கிய முதல் வாரத்தில் விண்ணப்பித்தவர்கள் ஆகஸ்ட் 28ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா பதில்களை வந்து பெற வேண்டும். ஆனால் இவர்களுக்கான பதில்கள் வந்து இன்னுமே வந்து அனுப்பப்படாமலே இருந்துட்டு இருக்கு. ஸோ எனவே இவர்கள் பெரும்பாலும் அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன்பாகவே பதில்களாய் அவர்களுக்கு வரக்கூடிய இரண்டாவது எஸ்எம்எஸ்ஐயோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த 1000 ரூபாய் அமௌண்ட்டோ அவங்க அக்கௌண்ட்ல வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து விண்ணப்பித்தவர்கள் தங்களுடைய மனுவுடைய நிலையை நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா https://kmut.tn.government.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் வந்து இந்த இணையதள முகவரி மூலயமா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து நம்ம ஆல்ரெடி பழக்கப்பட்டது தான். அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்டார்டிங் பிகினிங்கில் ஸ்டார்ட் ஆகும்போது இதே வெப்சைட்டுக்குள்ளார போயிட்டு தான் நம்ம பயனாளர் நுழைவு அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் மூலயமா நம்ம உள்ளே போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதாவது மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கான அந்த பிளேஸுமே நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது இந்த வெப்சைட் இணையதள முகவரி மூலயமா நீங்கள் இந்த வெப்சைட் மூலயமா உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பேஜ் ஓப்பன் ஆகும்னா இது போல் தமிழ்நாடு அரசுன்னு போட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது ஆல்ரெடி மேல்முறையீடு பண்ணவங்களுக்குலாம் இது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது உள்ளார போயிட்டு நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணியிருப்பாங்க. புதுசாக உள்ள நபர்களுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன். அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, இணையதள முகவரி மூலமாக நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் நம்ம அந்த வெப்சைட் வந்து இப்போ வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது, நம்ம உள்ளேயும் நம்மளால் போக முடியுது. ஆனால் அதிகாரிகள் உள்நுழைவு அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் உள்நுழைவு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பயனாளர் உள்நுழைவு நமக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பயனாளர் உள்நுழைவை நம்ம கொடுத்துட்டு தான் நம்மளுடைய மொபைல் நம்பர் கொடுத்து அதுக்கப்புறம் ஓடிபி கொடுத்து நம்ம உள்ளே போயிட்டு நம்மளுடைய விண்ணப்பம் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இவங்க தரப்பிலிருந்து இன்னும் பயனாளர் உள்நுழைவுங்கிற ஆப்ஷனை இவங்க இன்னும் ஓப்பன் பண்ணலை. அப்படி ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக உடனே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போட்டுடுறேன். ஓகேவா? இப்போதைக்கு அதிகாரிகள் உள்நுழைவு மட்டும்தான் இருக்குது. நான் ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தேன். நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஒரு ஆப்ஷன் இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நானே செக் பண்ணி உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தையும் இப்போயே நான் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இதில் இரண்டாவது எஸ்எம்எஸ் எல்லாருக்கும் வரும் பொழுதோ அல்லது வந்து சில நபர்களுக்கு வந்து பணம் வரவில்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் நமக்கு கிடைக்கும் பொழுதோ கண்டிப்பாக இதில் பயனாளர் உள்நுழைவு அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து கொண்டு வந்துருவாங்க. அந்த டைமில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் என் கூட கேளுங்க. நான் இதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு அதுக்கான தகவல் நான் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். நன்றி.